99 மிகச்சிறந்த புத்தகங்கள்ல இருந்து அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை மட்டும் பார்ப்பதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய 99 quotes from 99 books. அந்த வகையில இன்னைக்கு நம்ம டூ எபிக் ஷிட் அப்படின்ற புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரியை தான் பார்க்க போறோம். இது 99 quotes from 99 books செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 16. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. Two Epic shit, பெரும் கனவுக்கான துணியுங்கள் அப்படின்ற இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா அங்கூர் வரிகோ அவர்கள். கொரோனா காலத்துக்கு முன்னாடி இவர் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சிருந்தாரு. கொரோனால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாரு. கிட்டத்தட்ட வெறும் 5 மாதம் மட்டுமே தன் வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருந்துச்சாம். ஆனா அதுல இருந்து மீண்டு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பணக்காரனா மாறி இருக்காரு. தன் வாழ்க்கையில பல தோல்விகளை பார்த்தவர், அதுவும் வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி பார்த்தவர். தன்னுடைய பல அனுபவங்களை இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியுமே ஒரு பஞ்ச் லைன் போல இருக்கும். போன வருடம் நான் படித்த புத்தகத்திலேயே மிகச்சிறந்த புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை டைம் இருந்தா வாசிங்க. இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரி என்ன அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். அந்த கதை புரிந்தால் இந்த புத்தகத்தில் உள்ள அந்த மிகச்சிறந்த வரி இன்னும் தெளிவா புரியும். தொப்பி வியாபாரி கதை. இந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரியும் தான் நினைக்கிறேன். இருந்தாலும் இதனுடைய டிஃப்ரெண்டான ஒரு வெர்ஷனை நான் உங்களுக்கு சொல்றேன். ஊர் ஊரா போயிட்டு தொப்பிகளை விற்பனை செய்யக்கூடிய ஒருத்தர் இருந்தாரு. அவர் கூடை நிறைய தொப்பிகளை வச்சுக்கிட்டு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போய் தொப்பிகளை விற்பனை பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஒரு காட்டு பாதையை கடக்க வேண்டி இருந்துச்சு. அந்த காடு வழியா நடந்து போயிட்டு இருக்கும் போதே அவருக்கு ரொம்ப ரொம்ப களைப்பா இருந்தது. பயங்கரமா தூக்கம் வந்தது. அதனால ஒரு மரத்தடியில படுத்து ஓய்வெடுக்கலாம்னு நினைச்சார். அதனால தொப்பி இருக்கிற அந்த கூடையை பக்கத்துல வச்சுட்டு அவர் அந்த மரத்தடியில படுத்து ஓய்வெடுத்தார். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா கூடையில ஒரு தொப்பியும் காணோம். அப்பதான் தெரிஞ்சது அந்த மரத்துக்கு மேல நிறைய குரங்குகள் உட்கார்ந்துருந்தது. அந்த குரங்குகள் எல்லாம் இவருடைய கூடையில இருந்த தொப்பிகளை எடுத்து போட்டுக்குச்சு அப்படின்னு. இதை பார்த்ததும் அவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அந்த குரங்குகள் அந்த தொப்பிகளை திரும்ப கொடுத்தா மட்டும்தான் இவருக்கு ஊர் திரும்ப முடியும். என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்பதான் அந்த தொப்பி வியாபாரிக்கு ஒரு ஐடியா வந்தது. அந்த தொப்பி வியாபாரி தன்னோட இடுப்பை சொரிய ஆரம்பிச்சார். இதை பார்த்த அந்த குரங்குகளும் அவரை போலவே இடுப்பை சொரிய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் அந்த தொப்பி வியாபாரி தன்னோட தலையை சொரிய ஆரம்பிச்சார். அந்த குரங்குகளும் அதே மாதிரி தலையை சொரிஞ்சுதான். இதன் பிறகு அந்த தொப்பி வியாபாரி தன் தலையில இருக்க தொப்பி எடுத்து திரும்ப தலையிலே வச்சார். அந்த குரங்குகளும் அதே மாதிரி தலையில இருக்க தொப்பி எடுத்து திரும்ப தலையிலேயே வச்சுது. இதன் பிறகு அந்த தொப்பி வியாபாரி தன் தலையில் இருக்கக்கூடிய தொப்பி எடுத்து கீழே தூக்கி வீசி எறிஞ்சாரு. அந்த குரங்குகளும் அதே மாதிரி தலையில் இருக்கும் தொப்பியை தரையில வீசி எறிஞ்சுது. அந்த தொப்பிகள் அத்தனையும் உடனடியா பொறுக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்துட்டாரு தொப்பி வியாபாரி. இப்போ இந்த கதையை அந்த தொப்பி வியாபாரி தன்னுடைய மகனுக்கு சொல்றாரு. இந்த மாதிரி காட்டு வழியில போகும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சு. நான் என்னோட புத்திசாலித்தனத்தால இப்படி பண்ணேன். குரங்குகளும் தொப்பியெல்லாம் கீழே போட்டுருச்சு. சந்தோஷமா தொப்பி எடுத்துட்டு ஓடி வந்துட்டேன். ஆனாலும் எப்போதும் அந்த காட்டு வழியா போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அந்த தொப்பி வியாபாரி தன்னுடைய மகன் கிட்ட சொல்றாரு.
இதை தொடர்ந்து சில ஆண்டுகள் கழித்து அந்த தொப்பி வியாபாரியோட பையன் அதே மாதிரி கூடை நிறைய தொப்பிகளை எடுத்துக்கிட்டு அந்த காட்டு வழியா போறான். அந்த பையனுக்கும் அதே மாதிரி இப்ப தூக்கம் வருது. சரின்னு சொல்லி ஒரு மரத்தடியில படுத்து ஓய்வெடுக்கிறான். வழக்கம் போல எந்திரிச்சு பார்த்தா கூடையில இருந்த தொப்பிகளை காணோம். அந்த மரத்துல இருக்கக்கூடிய குரங்குகள் இவருடைய தொப்பிகளை போட்டிருந்தது. உடனே அந்த மகனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நம்மளும் அப்பா பண்ணது போலவே புத்திசாலித்தனமா பண்ணலாம் அப்படின்னு உடனடியா தன் தலையில போட்டிருந்த தொப்பியை கலட்டி தரையில வீசி எறிஞ்சான். இவன் அந்த தொப்பியை தரையில வீசி எறிந்ததுதான் தாமதம். அங்கிருந்து தொப்பி போட்டிருந்த இன்னொரு குரங்கு ஓடி வந்து இவனுடைய தொப்பியும் எடுத்துக்கிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடுச்சுங்க. இவனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஏமாற்றத்தோட வீடு திரும்பினான். இப்போ அந்த தொப்பி வியாபாரி பையனுடைய அந்த நிலைக்கு யார் காரணம்? அவன் தான் காரணம். அவன் தன்னுடைய அப்பா பண்ண தவறுல இருந்து எதுவுமே பாடம் கற்றுக்கொள்ளாததான் காரணம். அப்பா புத்திசாலித்தனமா பண்ணதை மட்டுமே அவன் ஞாபகம் வச்சிருந்தான். ஆனா அப்பா பண்ண தப்பு என்ன? காட்டு வழியில போகும்போது தனியா இருக்கும்போது ஓய்வெடுக்க கூடாது. அப்படி ஓய்வெடுத்தால் இது போல அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். அதனால காட்டு வழியில போகும்போது நீ என்ன மாதிரி ஓய்வெடுக்காத, ஜாக்கிரதையா இருடா மகனே அப்படின்னு அவங்க அப்பா சொல்லி அனுப்பிச்சாரு. ஆனா அவங்க அப்பா பண்ண தப்புல இருந்து அவன் எந்த பாடத்தையும் கத்துக்கல. அதனால அவன் தொப்பிகளை இழந்தான். அதே நேரத்துல அந்த சாதாரண குரங்குகள் கூட தாங்கள் பண்ணிய தப்பு என்ன அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு கடத்தி இருக்குது. இந்த மாதிரி அந்த தொப்பி வியாபாரி புத்திசாலித்தனமா தன்னோட தலையில போட்டிருந்த தொப்பியை கலட்டி கீழே போட்டான். நாங்களும் அவனை போலவே தொப்பியை கீழே போட்டோம், இந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்க, அவன் தொப்பியை கலட்டி கீழே போட்டா அந்த தொப்பியும் சேர்த்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அந்த குரங்குகள் அடுத்த தலைமுறைக்கு பாடத்தை கடத்தி இருக்கு. அதனால இப்போ அடுத்த தலைமுறை குரங்குகள் அந்த வியாபாரியோட பையனை விட புத்திசாலித்தனமா இருக்கு. இப்போ நமக்கு முந்தைய தலைமுறையில் வாழ்ந்தவர்கள் பண்ண புத்திசாலித்தனம் என்ன, மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு நல்ல விஷயங்களை மட்டுமே நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தா பத்தாது. அவங்க அடைந்த தோல்விகள் என்ன, அவங்க செய்த தவறுகள் என்ன அப்படின்னு அவங்க தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கணும், அவங்க தோல்விகள்ல இருந்து பாடம் கத்துக்கணும். அப்பதான் நம்ம அந்த தவறை செய்ய மாட்டோம். இதைத்தான் இந்த புத்தகத்துல அங்கூர் வரிக்கோ அவர்களும் சொல்றாரு. இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் அதுதான். நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கான சிறந்த வழி மற்றவர்களுடைய தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான். நமக்கு முன்னாடி வாழ்ந்த பெற்றோர்கள், முந்தைய தலைமுறை மக்கள் இவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி புத்தகங்கள்ல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கணும். நம்மளே வாழ்க்கையில அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு எல்லா விஷயங்களையும் தப்பு பண்ணி தப்பு பண்ணி தெரிஞ்சுக்க முடியாது. புத்தகங்கள்ல இருந்து மற்றவர்கள் சொன்ன அனுபவங்கள், மற்றவர்கள் பண்ண தப்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த தப்பை பண்ணாம இருக்கணும். பல புத்தகங்கள்ல மிகப்பெரிய நிறுவனங்கள் ஏன் தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை படித்து அந்த நிறுவனங்கள் செய்த தவறு என்ன, ஏன் தோல்வி அடைஞ்சதுன்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நோக்கியா நிறுவனம் ஏன் தோல்வி அடைந்தது, பிளாக்பெரி நிறுவனம் ஏன் தோல்வி அடைந்தது அப்படின்னு அந்த நிறுவனங்கள்ல இருந்து நம்ம பாடம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு அங்கூர் வரிக்கோ.
அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு 2 ஆப்ஷன் தரேன். ஒரு 300 ரூபாய் விலை மதிப்புள்ள புத்தகம் மற்றும் 4-5 மணி நேரம் அதுல இருந்து ஒரு விஷயத்தை கத்துக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஆப்ஷன் பி 10 ஆண்டுகள் தவறு செஞ்சு ஒரு விஷயத்தை கத்துக்கிறது. இந்த 2 ஆப்ஷன்ல எதை தேர்ந்தெடுப்பீங்க? கண்டிப்பா புத்தகத்தை தேர்ந்தெடுத்து மற்றவங்க செஞ்ச தவறு என்னன்னு அதுல இருந்து பாடங்களை கத்துக்குவீங்க இல்லையா? அதே மாதிரிதான் நமக்கு முன்னாடி வாழ்ந்த அப்பா அம்மா பணத்தை சரியா சேமிக்கலையா, பணத்தை சரியா முதலீடு பண்ணலையா, அப்போ அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாதுன்னு இப்பவே யோசிக்கணும். இதே மாதிரி நம்முடைய உறவினர்கள் பண்ணக்கூடிய தவறு என்ன, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பண்ணக்கூடிய தவறு என்ன, எதனால இவங்கெல்லாம் தோல்வி அடைந்தாங்க அப்படின்னு மற்றவர்களுடைய தோல்விகள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டாதான் உங்களால நேரத்தை மிச்சப்படுத்த முடியும், மிக விரைவில் வெற்றி அடையவும் முடியும். இதுதான் இந்த புத்தகத்தில் உள்ள முக்கியமான வரியும் சொல்லுது. நேரத்தை மிச்சப்படுத்துவதற்கான சிறந்த வழி மற்றவர்களுடைய தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான். 99 quotes from 99 books சீரீஸ்ல வரக்கூடிய 16வது எபிசோட்ஸ். இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா 99 கோட்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல போய் பாருங்க. எல்லா எபிசோடும் சூப்பரா இருக்கும். இது போல பல புத்தகங்கள்ல உள்ள குட்டி குட்டி கதைகள், ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வரி, 50 மிகச்சிறந்த திருக்குறள்கள், சக்சஸ் ஸ்டோரிஸ், இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.
இரும் காற்றை போல வா, நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்கிறே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும் மழைய வெற்றி உன்னை நினைக்கிறே வா. நீ தடைகள் உடைத்து வா, நீ படைகள் எடுத்து வா, நெஞ்சுள்ளே வெடிக்கும் காத்திருந்த எரிமலை வா, முள் மீது ஏறி வா, தீ மீது மோதி வா, வானெங்கும்.